தரித்திரம் பிடித்தவன் தலைமுழுக போனால் அப்போதே ஆரம்பித்ததாம் மழையும் தூறலும் என ஒரு பழமொழியுண்டு. அந்த பழமொழியை நினைவூட்டுவது போல I M F ஆகிய நாணய நிதியம் ஸ்ரீலங்காவை பிணையெடுத்த விடயம் யதார்த்தமாக இருந்தாலும் இப்போது இந்த பிணையெடுப்பு நிலைமையை கிமு கிபி போல ராமு ராப்பியாக, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பேற்க முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி ஏற்ற பின்னர் என்ற வகைக்குள் தான் நோக்கிக் கொள்ள முடியும். இலங்கை மீதான நாணய நிதியத்தின் பிணையெடுப்பை குறுக்கறுத்துக் கொள்வது போல டொனால்ட் ட்ரம்பின் புதிய அதிரடி நகர்வுகள் வராது என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதங்களும் இல்லை. எண்பது ஆண்டு காலத்துக்கு முன்னர் செயற்பாட்டுக்கு வந்த I M F ஆகிய அனைத்துலக நாணய நிதியத்தின் முடிவுகள் அதன் அங்கத்துவ நாடுகளால் மேற்கொள்ளப்படும் வாக்களிப்புகள் ஊடாக எடுக்கப்படுவதால் அதில் அமெரிக்காவுக்கு ஆதிக்கம் இல்லை என வெள்ளந்தித்தனமாக யாரும் எண்ணினால் அந்த எண்ணம் பொய்த்து போகக்கூடும். நாணய நிதியத்தின் முடிவுகள் அதன் அங்கத்துவ நாடுகள் மேற்கொள்ளும் வாக்களிப்பு ஊடாகத்தான் எடுக்கப்படுகின்றது என்பதையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதே சமகாலத்தில் இன்னொரு யதார்த்தமான விடயமும் அங்கு உள்ளது. அதாவது I M F ஆகிய நாணய நிதியத்தில் அதன் எந்த ஒரு உறுப்பு நாடுகளுக்கும் வீட்டோ எனப்படும் வெட்டுரிமை வாக்கு இல்லாத நிலையில் அமெரிக்காவுக்கு மட்டும் அந்த வீட்டோ உள்ளது. நாணய நிதியத்தில் தற்போது அமெரிக்காவுக்கு நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலர் ஒதுக்கீடு இருப்பதாக கருதப்படுவதால் நாணய நிதியத்தின் முடிவுகளுக்கு பெரும்பான்மையான அங்கீகாரம் தேவைப்படும் அனைத்து நிலைமைகளிலும் அமெரிக்கா தனக்குள்ள வெட்டுரிமையை, அதாவது வீட்டோவை பயன்படுத்தும் என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை வழமையான அரசு தலைவர்களின் ஆட்சி என்றால் இவ்வாறான வெட்டுரிமை எல்லாம் பயன்படுத்தப்பட மாட்டாது என்ற நம்பிக்கையை உலக நாடுகள் கொண்டிருக்கக்கூடும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி இருபதில் வெள்ளை மாளிகைக்குள் என்று டூ பாயிண்ட் ட்ரம்பாக புகுந்து கொண்டாரோ அன்றே இவ்வாறான கனவான் பாரம்பரியங்கள் எல்லாம் தகர்ந்து விட்டன. இப்போது ட்ரம்ப் எந்த நேரத்தில் எதனை செய்வார் என்பது தெரியாது. இதனால் I M F ஏற்கனவே இலங்கையை பிணையெடுத்தாலும் இலங்கையின் நிலைமையில் தொடர்ந்தும் சுமூகமான ஒரு பாதை I M F இருக்கும் என்பதற்கு உத்தரவாதங்கள் இல்லை என்பதால் இந்த விடயத்தில் தற்போது ஏ கே டி ஆரின் அரசாங்கமும் பதற்றப்பட்டுக் கொள்கிறது. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எதிர்கொள்ளப்பட்ட பொருளாதார நெருக்கடி நிலைமையை கருத்தில் கொண்டு நாணய நிதியம் இலங்கையை மையப்படுத்திய மீட்பு முயற்சிகளுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் புதிய வரிகளோ அல்லது புதிய நகர்வுகளோ அமெரிக்காவால் எடுக்கப்படக்கூடாது. இதனால் இலங்கைக்கு விதித்த புதிய வரிகளையும் அமெரிக்கா மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என நேற்று ஜூலி சங்கிடம் விஜித ஹேரத் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் யதார்த்தமாக நோக்கினால் இந்த வரி உயர்வு என்ற சாட்டை ஊடாக வெள்ளை மாளிகை தனது இந்தோ பசிபிக் ஆட்டத்துக்காக கொழும்புடன் மறைமுகமாக ஒரு டீல் பேச முனைவதும் தெரிகின்றது. இது ஒரு பரஸ்பர வரி விடயமாக இருந்தாலும் மறைமுகமாக இவ்வாறான டீல்கள் வருவதற்கு சாத்தியங்கள் உள்ளன. இவ்வாறான நகர்வுகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது ஸ்ரீலங்காவில் அமெரிக்க தூதராக இருக்கும் ஜூலி சங் தனது அரசியல் எதிராளியான ஜோ பைடனின் தெரிவாக இருந்தாலும் ஜூலி சங்கின் நகர்வுகள் தற்போது தமது நிர்வாகத்துக்கு சாதகமாகவும் தோதாகவும் இருப்பதால் ட்ரம்ப் நிர்வாகம் இன்னமும் ஜூலி சங்கை கொழும்பில் விட்டு வைத்திருப்பதாக தெரிகிறது. கடந்த ஆண்டு அமெரிக்காவில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் ஸ்ரீலங்காவில் தூதராக இருக்கும் ஜூலி சங் தனது பதவியை துறப்பார் எனவும் அவர் ட்ரம்பின் புதிய நிர்வாகத்தால் உடனடியாகவே மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்கப்படுவார் எனவும் ஊகங்கள் இருந்தாலும் அவ்வாறு எதுவுமே நடக்கவில்லை. பொதுவாகவே இலங்கையில் பதவியில் இருக்கும் அமெரிக்க தூதர்களின் பதவி காலமும் ஏறக்குறைய மூன்று ஆண்டு காலமாக இருப்பதே நியதி. இந்த நியதியின் அடிப்படையில் ஜூலி சங் மாற்றம் பெறுவார் எனவும் இல்லையென்றால் ட்ரம்பின் பதவியேற்புக்கு பின்னர் அவர் தனது பதவியை துறப்பார் என்ற ஊகங்கள் எல்லாம் இருந்தாலும் அவ்வாறு எதுவும் நடைபெறவில்லை. ஜூலி சங்கை பொறுத்தவரை அவர் மூன்று ஆண்டு காலம் கடந்தும் பதவியில் இருக்கின்றார். ஏற்கனவே ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர்களாக இருந்த அதுல் கெஷாப்பின் பதவிக்காலமும் மூன்றாக இருந்தது. அவருக்கு பின்னால் பதவியை பொறுப்பேற்ற அலினா டெப்லிட்ஸின் பதவிக்காலமும் மூன்று ஆண்டு காலமாக இருந்தது. டெப்லிட்ஸின் பதவிக்கு பின்னர் ஜோ பைடனால் பரிந்துரைக்கப்பட்டு அமெரிக்க செனட்டால் உறுதிப்படுத்தப்பட்ட ஜூலி சங் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி முதல் ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதராக உள்ள நிலையில் அவருக்கு பின்னால் எலிசபெத் ஹார்ட்ஸ் ஸ்ரீலங்காவுக்கான புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட உள்ளதாக கடந்த ஆண்டு இதே மாதத்தில் செய்திகள் பரவியிருந்தன. இந்த நிலையில் ஜூலி சங் தற்போது ட்ரம்பின் கொள்கைகளை ஆதரிப்பதால் அவர் தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவில் பதவியில் இருக்க அனுமதிக்கப்படுகிறார் என்ற கதைகள் உலாவத்தான் செய்கின்றன. இவ்வாறான கதைகளை உறுதிப்படுத்துவது போல ஜூலி சங்கின் அண்மைக்கால கருத்துக்களும் வருகின்றன. அந்த வகையில் ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கை, அதாவது அமெரிக்கா முதலில் என்ற கொள்கை அமெரிக்காவை மட்டும் குறிக்காமல் மாறாக அமெரிக்கா தலைமையிலான பொருளாதார விரிவாக்கத்தின் புதியதொரு கட்டத்தை குறிப்பதாக கடந்த மாதம் ஜூலி சங் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்து தெரிவித்திருந்தார். ஜூலி சங்கை பொறுத்தவரை அமெரிக்காவை பாதுகாப்பானதாகவும் வலிமையானதாகவும் வளமானதாகவும் மாற்றுவதற்கான தெளிவான முன்னுரிமைகளை ட்ரம்ப் கோடிட்டு காட்டுவதான ஒரு நிலைப்பாடு உள்ளது. இந்த நிலைப்பாட்டை அவர் கொழும்பில் பகிரங்கமாக வியாக்கியானப்படுத்தவும் செய்தார். கூட்டி கழித்து பார்த்தால் இலங்கை தீவை மையப்படுத்திய ஒரு டீலுக்காக ஜூலி சங் கொழும்பில் வாஷிங்டனால், குறிப்பாக டூ பாயிண்ட் டூ ட்ரம்பால் விட்டு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருவதால் எதிர்வரும் நாட்களில் சில முடிவுகள் வெளிப்படக்கூடும். தென்னிலங்கையில் இவ்வாறான கமுக்க நகர்வுகள் இடம்பெற இலங்கையில் tamil மக்களின் குடிப்பரம்பலில் ஏற்பட்ட பாதகமான வீழ்ச்சியை ஆதாரப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்காவின் புதிய குடிசன மதிப்பீட்டு முடிவுகள் வந்துள்ளன.
ஸ்ரீலங்கா புள்ளிவிவர திணைக்களத்தால் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இந்த குடிசன மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறாக மதிப்பீடு செய்யப்பட்ட குடிசன அறிக்கை நேற்று அதிகாரபூர்வமாக அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவிடம் கையளிக்கப்பட்டது. அதன் பின்னர் நாட்டின் மொத்த குடிப்பெரம்பல் தொகை அதிகாரபூர்வமாக வெளியிடப்பட்டது. அந்த அடிப்படையில் இலங்கை தீவின் தற்போதைய மொத்த குடிப்பெரம்பல் தொகை இரண்டு கோடியே பதினேழு லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எழுபது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தொகையானது கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் எடுக்கப்பட்ட குடிசன மதிப்பீட்டில் வெளிப்பட்ட தொகையை விட தற்போது நாட்டின் குடிப்பெரம்பல் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதமாக மட்டுமே அதிகரித்துள்ளதை காட்டுகிறது. இந்த குடிசன மதிப்பீட்டு அறிக்கையில் இலங்கையில் மிக குறைந்த அளவில் குடிப்பெரம்பல் உள்ள மாகாணமாக வடமாகாணம் பதிவாகியுள்ளது. வடமாகாணத்தில் ஐந்து புள்ளி மூன்று சதவீத குடிப்பெரம்பல் மட்டுமே இருப்பதாக இந்த அறிக்கை கூறுகிறது. ஆனால் இதுவே மேல் மாகாணத்தை பொறுத்தவரை இலங்கையின் மக்கள் தொகையில் அதிகபட்ச வீதமாக இருபத்தி எட்டு புள்ளி ஒரு வீத குடிப்பெரம்பல் வசிப்பதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் குடிப்பெரம்பலில் வடக்கின் மாவட்டங்களில் ஏற்பட்ட குடிப்பெரம்பல் வீழ்ச்சியானது மறுபுறத்தே வேறு வகையான அபாயங்களை தமிழர்களின் முற்றத்தில் உருவாக்கிக் கொள்கின்றது. வடக்கில் இருந்து தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னமும் குறைக்கப்படும் நிலையும், அதேபோல வடக்கே நோக்கிய திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் நகர்த்தப்படும் புதிய அபாயங்களையும் இந்த கணக்கு வழக்கின் முடிவுகள் நீட்சிப்படுத்துகின்றன. ஏனெனில் இலங்கையில் குறைந்த குடிப்பெரம்பல் உள்ள மாவட்டமாக வடமாகாணம் இருக்கும் நிலையில் அந்த மாவட்டத்தின் குடிப்பெரம்பலை அதிகரிக்கும் வகையில் நகர்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அரசாங்கம் சில நகர்வுகளை எடுத்தால் அது நிச்சயமாகவே வடமாகாணத்தில் தமிழர்களே பெரும்பான்மையானவர்கள் என்ற நிலைமைக்கு ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தக்கூடும். தமிழர் தாயகத்தை நோக்கிய புதிய குடியேற்றங்களுக்கான புதிய அபாயங்களை குடிப்பெரம்பல் அறிக்கை வெளிப்படுத்திக் கொள்ள நேற்று தன்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த குடிசன மதிப்பீட்டு கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாட்டின் முன்னேற்றத்துக்கு அவசியமான கொள்கைகளும் நாட்டின் மேம்பாட்டுக்குரிய திட்டங்களும் அவசரமாகவும் படிப்படியாகவும் வகுக்கப்படும் என கொழும்பு அதிகார மையத்திலிருந்து ஒரு செய்தி சொல்லப்பட்டுள்ளது. நிச்சயமாகவே இது உள்ளதும் பூச்சடா நுள்ளை கண்ணா என்ற ஒரு எச்சரிக்கையை தமிழர்களின் முற்றங்களில் உருவாக்கத்தான் செய்யும். ஆயினும் இவ்வாறான விபரீதங்களை உண்மையாக உள்வாங்கி தமிழர் அரசியல் பரப்பு தலைகள் இயங்குவதாக தெரியவில்லை. மாறாக அந்த தலைகள் வெறுமனவே அரசியல் சவடால் மொழிகளையும் நாடாளுமன்ற உசுப்பேற்றல் உரைகளையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியதால் ஜென்ம சாபல்யம் அடைந்து விட்டதான சுய இன்ப தோற்றப்பாடுகளையும் வெளியிட்டு திருப்திப்படும் தரப்புகளாகவே தொடர்ந்து நகரத் தலைப்படுகின்றன.